Hi friends, welcome to Gomathi food channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் கிறிஸ்மஸ் நியூ இயர் ஸ்பெஷலுக்கான சூப்பரான plum cake recipe தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த plum cake ரெசிபியை நீங்கள் யார் வேணாலும் ட்ரை பண்ணலாம். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செய்யலாம். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். முட்டை ஓவன் இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக நீங்களும் இந்த மாதிரி plum cake வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Plum cake பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நான் ட்ரை ஃப்ரூட்ஸ் எடுத்துருக்கேங்க. நம்மக்கிட்ட இருக்கிற ட்ரை ஃப்ரூட்ஸ் நம்ம எடுத்துக்கலாம். இதுதான் சேர்க்கணுங்கிறது இல்லை, நம்மக்கிட்ட என்ன வீட்டில் இருக்கோ அந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் இப்போ இதில் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்திருக்கேன். பாதாம் எடுத்திருக்கேன், முந்திரி, செரி, வால்நட், உலர்ந்த திராட்சை, பேரீச்சப்பழம், அத்திப்பழம் இதுதாங்க நான் எடுத்திருக்கேன். இதுதான் சேர்க்கணுங்கள. வீட்டில் உங்ககிட்ட பாதாம் முந்திரி இருந்தால் அதை மட்டும் கூட நீங்கள் பயன்படுத்தி செய்யலாம். இப்போது இது எல்லாமே சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு பேன் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். சர்க்கரைக்கு பதிலாக நான் வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போது இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு வெல்லம் கரைச்சிக்கோங்க. வெல்லம் நல்லா முழுமையாக கரைஞ்சி வர வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. வெல்லம் கரைஞ்சி வந்ததும் வேறு ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி மாற்றிக்கோங்க. இப்போ வெல்லம் கட்டி இல்லாமல் நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ இது வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். வெல்லம்க்கு பதிலாக நாட்டு சக்கரை பயன்படுத்துகிறீங்கனாலும் இதே மாதிரி நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி மாற்றிக்கோங்க. இப்போது இதில் நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற ட்ரை ஃப்ரூட்ஸை பாதி அளவுக்கு இதில் சேர்த்துக்கோங்க. மீதி கேக் மேலே நம்ம சேர்க்கணும், அதனால் பாதி அளவுக்கு இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம கட் பண்ண ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு ரெண்டு நிமிஷம் இதை எல்லாமே நல்லா வேக வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வேக வச்சு கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா முழுமையாக ஆற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து வேறு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு நல்லா சலிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. கூட ஒரு spoon baking powder, half spoon baking soda சேர்த்துக்கோங்க. கூட ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துட்டு அடுத்ததாக ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இதை அரைப்படுறதுக்கு கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துட்டு பொடி பண்ணி சேர்த்துக்கோங்க. ப்ளம் கேக்குக்கு இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய் பொடி சேர்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாமே ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த வெல்லம் சிரப்பில் நம்ம மாவு சேர்க்கணுங்க. வெள்ளை சிரப் நல்லா முழுமையாக ஆறி இருக்கணும். ஆறுனதுக்கப்புறம் தான் நீங்கள் மாவு மிக்ஸ் பண்ணணும். இப்போது மாவு சேர்த்துக்கலாம். கூட அரை கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேங்க. அரை கப்புலேருந்து முக்கால் கப் அளவுக்கு பால் தேவைப்படும். கலந்து பார்த்துட்டு தேவைப்படும் போது மறுபடியும் நம்ம பால் சேர்த்துக்கலாம். கூட ஒரு கால் கப் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இது எல்லாமே ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஈஸியாக மிக்ஸ் பண்ண முடியும். பாருங்கள், இதே மாதிரி ஒரே டைரக்ஷனில் நல்லா கலந்து கொடுங்க.
நல்லா கலந்து விட்டதும் மாவு திக்காக இருந்தால் மறுபடியும் நம்ம இதில் பால் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா கெட்டியாக திக்காக இருக்குது. இன்னமும் கொஞ்சம் பால் சேர்த்துக்கலாம். இன்னும் ஒரு கால் கப் அளவுக்கு நான் பால் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இதே மாதிரி ஒரே டைரெக்ஷனில் நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. மாவு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சுங்க. இந்த அளவுக்கு பதத்தில் மாவு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம கேக் வேக வைக்கிறதுக்கு நம்ம பேக்கிங் பேன் எடுக்காமல் நம்ம வீட்டில் வைக்கிற குழம்பு பாத்திரம் தாங்க நான் எடுத்திருக்கேன். அடியில் ஃப்ளாட்டாக இருக்கிற எந்த பாத்திரம் வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். எண்ணெய் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா தடவிட்டு மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் எடுத்து கேக் மாவு மேலே நல்லா தடவி விட்டு சமப்படுத்திக்கோங்க. அதுக்கு மேலே மிச்சம் மீதி இருக்கிற ட்ரை ஃப்ரூட்ஸை மேலே சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட கலர் கலரான டூட்டி ஃப்ரூட்டி இருந்தால் இது மேலே சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இல்லைங்கிறதுனால நான் செரியை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே ஆப்ஷனல் தாங்க. நம்மளுடைய க்ரியேட்டிவ்க்கு பொறுத்து நம்ம கேக்கை டெக்கரேட் பண்ணிக்கலாம். இப்போது நம்மக்கிட்ட இருந்த பாதி ட்ரை ஃப்ரூட்ஸை இது போல் மேலே நம்ம சேர்த்தாச்சு. இப்போ நம்ம கேக்கை வேக வச்சுக்கலாங்க. அதுக்கு கேஸ் ஆன் பண்ணி குக்கர் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே நான் குக்கரை நல்லா ப்ரீ ஹீட் பண்ணி எடுத்துருக்கேன். ஸ்டாண்டு வச்சு நம்ம ரெடி பண்ண கேக் பாத்திரத்தை உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போது குக்கர் மூடி மேலே கேஸ் கட்டும் மேலே இருக்கிற விசிலையும் நம்ம எடுத்துட்டு நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் குக்கர் மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. இடையே ஒரு முப்பது நிமிஷம் கழிச்சதும் திறந்து பாருங்கள் கேக் வெந்துடுச்சான்னு. சப்போஸ் வெந்திருந்தால் அந்த டைமில் நீங்கள் இறக்கிக்கலாம். கிட்டத்தட்ட எனக்கு கேக் வெந்து வரத்துக்கு நாற்பத்தஞ்சு நிமிஷம் போல் ஆச்சுங்க. உங்களுக்கு கூடுதல் குறைவாக நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் எக்ஸ்ட்ரா கூட வேகலாம். கேக் வேகிற பொறுத்த அளவுக்கு மாறுபடுங்க. இருந்தாலும் ஒரு முப்பது நிமிஷம் வரைக்கும் நீங்கள் வேக வச்சு குக்கரை திறந்து பாருங்கள் வெந்துடுச்சான்னு. கரெக்டாக ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் கேக் மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வெந்து வந்துடுச்சுங்க. கேக் வேகிறதுக்கு ஹை ஃப்ளேம் லோ ஃப்ளேமில் வைக்காமல் ஒரே மாதிரி மீடியம் ஃப்ளேம்லேயே வேக வச்சுக்கோங்க. வெந்ததும் செக் பண்ணி பார்த்துட்டு நல்லா கேக் ஆறுனதுக்கப்புறம் வெளியே எடுத்துருங்க. பாருங்கள், நல்லா சூப்பராக டேஸ்டான நல்லா பஞ்சு போல் சாஃப்டான பிளம் கேக் ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி கிறிஸ்மஸ்க்கும் நியூ இயர்க்கும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் gomathi food channel சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.